அதானி விவகாரம், அதானிகிட்ட லஞ்சம் வாங்கின விவகாரம். அமெரிக்கன் நீதிமன்றம் வந்து தமிழ்நாட்டில் வந்து லஞ்சம் வாங்கியிருக்காங்க அதானிகிட்ட அப்படிங்கிற குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க. தெலுங்கானாவில் ஒத்துக்கிட்டாங்க, நான் 100 கோடி வாங்கினேன் திருப்பி கொடுத்துட்டேன்னு ஒத்துக்கிட்டாங்க. நம்ம ஆள் கடப்பாறையவே முழுங்கிடுவாங்க இவங்க. stalin சாதாரணமான ஆளாக எத்தனை கடப்பாறையை முழுங்கிட்டு ஏப்பம் விட்டாள், எவ்வளவு தப்புகளை பண்ணி அதை நியாயப்படுத்தினால் அவங்க அப்பாவும் இவரும் எத்தனை பேரை தற்கொலை பண்ணிக்கிட்டு அதை கூட நியாயப்படுத்திக்கிட்டு அதை கூட நல்ல மனிதர்கள் மாதிரி இன்னும் சமுதாயத்தில் ஒரு உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க அப்பா அரசியல் கொலைகள் கொஞ்சமாக, அவரும் கடைசி வரை ஆட்சி செய்துட்டு போயிட்டு 80 அடி சிலை, மிகப்பெரிய அது சமாதி, ஊர் ஊருக்கு சிலை, இவ்வளையும் பண்ணாலுங்க. இவங்களுக்கு சொல்லி தரணுமா? இதெல்லாம் சாதாரண அவங்களுக்கு. அதனால் இன்றைக்கி பெரிய விவாதம் வருது. அப்போ stalin வாயை திறக்கிறார் இன்றைக்கி தான் முதல்ல. என்னை வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதானியை நான் சந்தித்தேன்னு அப்படின்ட்டு. இன்றைக்கி நான் பதில் சொல்கிறேன், அதானியை நான் சந்திக்கவில்லை. நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, அதானியை நான் சந்திக்கவில்லை.
இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தமும் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா?
சரி, இவ்வளவு நாளாக டாக்டர் ராமதாஸ் இவர் அதானியை சந்தித்தாருங்கிற குற்றச்சாட்டை 10 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டார். வாயை திறக்கலை stalin, அவருக்கு வேலை இல்லைன்னாரு, யாருக்குமே பதிலே சொல்லலை. இப்போ மட்டும் சட்டசபையில் வந்து நான் அதானியை சந்திக்கவில்லைன்னு ஏன் சொல்கிறாரு? நல்லா யோசிச்சு பாருங்கள் தமிழ்நாட்டு மக்கள். இதை வெளியில் சொல்லியிருக்கலாமே, ஏன் சட்டசபையில் போய் சொல்லணும் அப்படின்னா அது காரணம் சொல்கிறேன். இந்த திராவிட திருட்டு திராவிடத்தை பற்றி எனக்கு தானே தெரியும், அந்த ஜீனெல்லாம் எப்படின்னு. சட்டசபைக்குள்ளே நீங்கள் இப்போ என்ன பேசினாலும் வெளியில் கேஸ் போட முடியாது. சட்டசபைக்கு அது ஒரு இது இருக்குது, சிறப்பு சலுகை, ப்ரிவிலேஜ்னு பேர் ஆங்கிலத்தில். சட்டசபைக்கு ஒரு பெரிய இது இருக்குது. என்னென்னா, சட்டசபைக்குள்ளே நீங்கள் யாரை பற்றி என்ன பேசினாலும் எந்த பொய்யை சொன்னாலும் உங்கள் மேலே கேஸ் போட முடியாது. அதனால தான் stalin வசதியாக வெளியில் வாய் திறக்கலை. ஏன்னா வெளியில் போய் சொன்னால் அவனாச்சும் கேஸை போட்டு விட்டுருவான். அதே பொய்யை சட்டசபையில் சொன்னீங்கன்னா கேஸ் போட முடியாது. அதுக்கு தான் வசதியாக என்ன பண்ணிட்டார், நான் அதானியை சந்திக்கவில்லை அப்படின்ட்டு. அப்போ அமெரிக்கா கோர்ட்டு சொன்னது பொய்யா? அமெரிக்கா கோர்ட்டு க்ளீனாக சொல்லியிருக்காங்க, அதானி வந்து தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காரு, ஆதாரம் மாட்டியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கன் கோர்ட்டு போய் சொல்லுவானா? நம்ம கோவுக்கு இது மாதிரி இல்லை, நம்ம நீதிமன்றங்கள்லாம் கிட்டக்க நிற்க முடியாது. அமெரிக்க நீதிமன்றத்தில் ஜனாதிபதி மேலேயே கேஸை போடுவான். இங்கே முதலமைச்சர் மேலே கேஸை போட்டாலே வக்கீல் ஜட்ஜுங்கெல்லாம் நான் இதை விட்டு விலகிக்கிறேன்னு போயிடுவாங்க. அமெரிக்கன் நீதிமன்றம் அப்படி இல்லை, ஜனநாயகம் தழைத்தோங்குது இங்கே. அப்படிப்பட்ட நீதிமன்றம் கரெக்டாக சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் பணம் கொடுத்தேன்.
அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் சொல்றதை நம்பணுமா, stalin சொல்கிறதை நம்பணுமா? stalin எப்படி ஆடணும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அமெரிக்க நீதிமன்றம் எப்படின்னு தெரியும். அதனால் முழு பூசணிக்காயை இவங்க அப்பா இது சோத்தில் மறைக்கிறார் stalin. இவங்க அப்பா இமயமலையே சோத்தில் மறைப்பார். அவ்வளவு அயோக்கியத்தனத்தம் பண்ணிவிட்டு நல்லவர் மாதிரி நாடகம் ஆடுவார், நல்லவங்க மாதிரி பேசுவார். அதே கலையை கற்றுக்கொண்டிருக்கிறார். நான் பண்ணலை, நான் சந்திக்கலை. ஆனால் நான் சந்திக்கலைன்னு சொன்னார் ஒழிய, நானும் என்னை சார்ந்தவர்களோ என் குடும்பத்தினரோ என்னுடைய கட்சியினரோ கட்சி தலைவர்களோ என்னுடைய மந்திரிகளோ சந்திக்கவில்லைன்னு சொல்லணும்ல. நான் சந்திக்கவில்லைன்னு சொல்லி தப்பிச்சுட்டா போதுமா? சபரீசன் சந்திச்சாரா இல்லையா அப்படின்னு ஒரு செய்தி வருது. பதில் சொல்லுங்கள். நீங்கள் தான் எல்லாத்துலேயுமே கழுவுற மீனில் நழுவுற மீனாச்சே. செந்தில் பாலாஜிங்கிற பலிகடா வச்சுருக்கீங்க, எல்லாம் அவர் கலெக்ஷன் பண்ணுவார், உங்களுக்கு பங்கு வந்துடும். சபரீசன் சந்தித்தாரா இல்லையா? அதானியின் மகன் உங்கள் மகன் உதயநிதியை சந்தித்தாரா இல்லையா? எல்லா பத்திரிகையிலும் வந்துச்சு உதயநிதியை சந்தித்தது. ஆக எல்லாத்தையும் சந்தித்து யார் மூலமாகவும் சந்தித்து பணத்தை வந்து பினாமி மூலமாக வாங்கிட்டு நல்லவர் போல் நடிக்கிறீர்களா stalin அப்படிங்கிற கேள்வியை தான் உங்களுக்கு கேட்குறேன். அதுக்கடுத்தது அதில் அதானி விஷயம், stalin இது அதானி விஷயம் வந்து பார்லிமெண்ட்டில் ரொம்ப பேசப்படுது. அப்போ பார்லிமெண்ட்டை கொண்டு வந்துட்டாங்க, இது பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு அனுப்பலாமா அப்படிங்கிறாங்க. இவருக்கு தான் எம்பி 23 எம்பி இருக்குல்ல, பாராளுமன்ற கூட்டுக்குழுவில் என்னென்ன ஃப்ராடு பண்ணணும், எப்படி எப்படி பண்ணணும்னு தெரியும். இவருக்கு ஒரே குஷி, பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்கட்டும் அப்படிங்கிறார் சட்டசபையில். ஆனால் எங்களை பொறுத்தவரை சிபிஐ விசாரிக்கணும். சிபிஐ விசாரித்தாலும் பாஜகக்காரங்க உங்களுக்கு சலுகை பண்ணிடுவாங்க, இருந்தாலும் சிபிஐ விசாரிக்கணும். இல்லை உச்ச நீதிமன்ற நேரடி கண்காணிப்பில் சிபிஐ விசாரிக்கணும். அப்போ தான் அதானிகிட்ட பணம் வாங்கினவங்க யார், இவங்க குடும்பத்தில் யார் வாங்கினா, பணம் எங்கே போச்சு, பொதுமக்களுடைய உபயோகப்படுத்தும் மின்சாரத்தை அதிக விலை கொடுத்து வாங்கி பொதுமக்களின் மின்சார கட்டணத்தை உயர்த்தியதற்கு யார் காரணம்? அதானியும் 2015 ஜெயலலிதா ஆட்சி இருந்தபோது அதானியும் அப்போது இருந்த admk அரசும் உடன்பாடு போட்டது உண்மைதானே. அதில் ஒரு யூனிட் மின்சாரம் எவ்வளவுக்கு வாங்குறேன்னு சொல்லி ஜெயலலிதா வந்து இது போட்டாங்க உடன்பாடு. இந்த திருட்டு கூட்டம் வந்தோடனே இப்போ எவ்வளவு அதிகம் கொடுத்து இந்த மின்சாரத்தை வாங்குறாங்க, அதுக்காக வாங்கப்பட்ட லஞ்சம் என்ன? இதையெல்லாம் சிபிஐ விசாரித்தா தான் குற்றவாளிகள் பிடிபடுவார்கள். அதனால் stalin இந்த விஷயத்தை சட்டசபையில் பேசியதற்கு காரணம் அவர் மீது யாரும் சட்டசபையில் பேசியதை வைத்து எந்த வழக்கும் போட முடியாது என்பதை மிக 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 எச்சரிக்கையுடன் அங்கு பேசியிருக்கிறார். stalin வெளி இடத்துக்கு வந்து நானோ என் குடும்பத்தினரோ என் கட்சியினரோ என்னுடைய மந்திரிகளோ வாங்கவில்லை என்று சொல்ல வேண்டும். அப்போ தான் தமிழ்நாடு மக்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது அதுதான். எனக்கு தெரியாதா என்னென்ன ஃப்ராடு பண்ணுவீங்கன்னு அப்பா. அதனால் நான் அடித்து சொல்கிறேன், இதில் மிகப்பெரிய பணத்தை வந்து stalin வாங்கியிருக்கிறார், அது சந்தேகம் இல்லை. செந்தில் பாலாஜி தான் வாங்கி கொடுத்துருக்கிறார். இந்த உண்மை வெளியும் வரும் வரை அந்த பிரச்சனையை எல்லோரும் பெரிதாக எடுக்க வேண்டும். அமெரிக்கா நீதிமன்றம் இவர்களை விடக்கூடாது அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்கிறோம்.